காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அருந்ததி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் லட்சுமணன். இவரது மனைவி சந்தவள்ளி. லட்சுமணனின் மகன் மற்றும் மகள்களுக்கு திருமணமான நிலையில் அவரவர் தனித்தனியே வசித்து வருகின்றனர். லட்சுமணன் கிடைக்கும் வேலைகளை செய்து வந்ததுடன் மதுபோதைக்கும் அடிமையானதாக சொல்லப்படுகிறது. தனது மனைவியான சந்தவள்ளி மற்றும் மாமியார் திலகா ஆகியோர் ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளனர். லட்சுமணன் காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட்டில் உள்ள கட்டண கழிப்பிடத்தில் வேலை செய்து வந்துள்ளார். அவர் பல மாதங்களுக்கு ஒரு முறை வீட்டிற்கு வந்து செல்வார் என கூறப்படுகிறது. வீட்டிற்கு வரும்போதெல்லாம் மனைவி மற்றும் மாமியாரிடம் தகராறில் ஈடுபடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆறு மாதங்கள் கழித்து திடீரென வீட்டிற்கு வந்த லட்சுமணன் தனது மனைவியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. வாக்குவாதம் முற்றியதால் திடீரென லட்சுமணன் வீட்டில் இருந்த சுத்தியலை கொண்டு வந்து மனைவி சந்தவள்ளியை தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த மாமியார் அதனை தடுக்க முயற்சி செய்துள்ளார். அப்போது மாமியார் திலகாவையும் கொடூரமாக தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயங்களுடன் இருவரும் மயங்கிய நிலையில் கிடந்துள்ளனர். இதன் பின்னர் லட்சுமணன் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் கிடந்த இருவரையும் அக்கம் பக்கத்தினர் மீட்டு காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் இருவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. அதில் திலகா சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் சந்தவள்ளிக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். தகவலறிந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தப்பியோடிய கணவரை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இதனிடையே ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே லட்சுமணனை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். மதுபோதைக்கு அடிமையான கணவர் சுத்தியலால் தனது மாமியாரை அடித்து கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.